ஹலோ மக்களே, welcome to கற்றது சமையல். நல்லா சமைப்போம், நல்லா சாப்பிடுவோம்.
பாருங்கள், நாங்கள் வந்து கடைக்கு வந்திருக்கோம். இது வந்து ஸ்பெஷலாக ஊடான் மீன் சொல்கிறார் சகோதரர். இது அப்படியே வாங்கி குழம்பு அப்படியே வறுத்துக்க வேண்டியது தான். ஒரு அரை கிலோ வாங்கியிருக்கிறோம். ஓகே, இது அப்படியே கட் பண்ண போகிறாரு. ஆ போட்டுருங்க ராஜா, இதை கட் பண்ணி வாங்கிடுவோம். இது சங்கரா மீன் மாதிரியா?
எடுக்கலாமான்னு வீடியோ.
அதெல்லாம் வீடியோ எடுக்கலாம், ஒன்றும் சொல்ல முடியாது தம்பி. அப்படியா?
முள்ளு இருக்குமா?
எல்லா எல்லா மீன்லையும் முள் இருக்கும். சூப்பராக. கொஞ்சம் குழம்புக்கும் கொஞ்சம் வறுக்கிறதுக்கும்.
இல்ல, ஒரு தலை அப்படியே வெட்டிருங்க, ஒரு வா- வால் தலை ஒரு மீடியமா வைங்களேன், ரெண்டு போதும்.
ஆ சரி, ரெண்டாக போட்டுருங்க.
குழம்புக்கு வந்து தலைக்கு போட்டுக்கலாம்.
பாருங்க பாருங்க, சூப்பராக வெட்டி போட்டாரு. மீன் பேர் ஊடான் இல்லையா? சூப்பர். இந்த மீனை வாங்கியாச்சு, கட் பண்ணிட்டு இருக்காங்க. கட் பண்ணிட்டு நேராக வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான் மக்களே. வேற சகோதரர் சிரிக்கிறார். நானும் இப்போ தான் கேள்விப்படுறேன் ஊடான் மீனை. இப்போ நேராக போய் சம்பா நேராக போய் சமைக்க வேண்டியது தான்.
எறா எவ்வளோ? நானூத்தி ஐம்பதா கிலோ எறா?
சூப்பரான ஊடான் மீன் ரெடி. ஓகே, நம்ம கிளம்ப வேண்டியது தான். நண்டு வஞ்சரம் தானே?
வஞ்சிரம் தான்.
எங்கள் அப்பா எவ்வளோ பேசுகிறேன், அது ஒரு வீடியோ போட்டுருந்தா.
போட்டோ எடுக்கிற. இது வந்து தே- வால் வால் எலி கிட்ட போயிட்டு பயந்துட்டு.
எது? ஓ, கிரு இது இது கிறுக்கு கிறுக்கா அச்சா ஆள் தான் பயங்கரமாக இருக்கும்.
இவ்வளோ பெருசு. இந்த மாதிரிலாம் சாப்பிட்டதில்ல, பயம். குட்டி குட்டி தான் நமக்கு இல்ல இதுல.
சரி, என்ன மீன் வாங்க பாரு, என்ன மீன் இருக்கு?
சங்கரா வாங்க, அந்த காணாத காணாத.
ஹலோ மக்களே, welcome to கற்றது சமையல். நல்லா சமைப்போம், நல்லா சாப்பிடுவோம்.